பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஆதிரன் இறங்குவான் பாருங்க ஈஸியா. எப்படி எப்படி சாமி? இப்படி எழுந்திரிச்சுக்கிறது, அப்புறம் வந்து அப்படியே கீழே நெளிஞ்சு வந்து படுக்கிறது. வீடியோ எடுங்கன்னு இறங்க மாட்டேங்குதியா? இறங்கி காட்டுங்க, இறங்கி காட்டுங்க சாமி, இறங்கி காட்டுங்க. அது அங்கே பாருங்க, எப்படி இறங்கியாச்சு. மறுபடியும் நீ ஏறிடுவாரு.
ஆ, பார்த்து மெதுவா.
அந்த கோட்டு இருக்குதுல்ல, கோட்டு இழுக்குது. அப்போ ஏறிட்டாரு பாரு. கோட்டை கழட்டி விட்டுரு, கோட்டு தனியா போட்டிருக்கிறியா?
இல்லம்மா, அது ஜாயிண்ட் ஆனது பண்ணிக்கோங்க. கழட்டி விட்டுருன்னு சொல்லிட்டீங்களா? அங்க பாருங்க.
<laughs>
அம்மா.
ஏறுறது, அப்படியே அழகா இறங்குறது. ஐயா,
மெதுவா.
வீடியோ எடுக்காட்டி இப்ப நாங்க புகழ்ந்தங்காட்டி எச்சா ஆளு சேட்டை ஓவர் பண்றாரு.
இறங்குறத பாருங்க.
பாருங்க எப்படி அழகாதே.
அவ்வளவுதான்.
ஆ, இறங்கியாச்சு. மறுபடியும் ஏறணும்.
இதேதான் வேலை.
இறங்கியாச்சு, ஏறுறது.
ஏறுறது இறங்குறது இதே வேலை உங்களுக்கு. உதைக்கிறது.
ஆதிக்குட்டி சேட்டையெல்லாம் வந்து வீடியோ போட சொன்னீங்க அடிக்கடி, அதனால ஒரு சின்ன வீடியோ.
உட்காந்துருக்கிறத பாருங்க, பெரிய மனுஷன்.
வீட்டுக்கு வந்துட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ், கொண்டு போய் இறக்கி விட்டு வந்தாச்சு.
ஆமாங்க.
ஓகே, நைட் என்ன என்னங்கிறத நாங்கள் முடிவு பண்ணிட்டு வீடியோ போடுறோம்.
சொல்றோம். ஆ, என்ன பண்ணணும்?
நீ அந்த சேருக்கு ஜம்ப் பண்ணணும்.
போகணும். அதான் அந்த
அது பேக் இருக்குங்காட்டி அழுகுறாரு. இங்கிருந்து அந்த சேருக்கு ஜம்ப் பண்றது.
சரி, கொண்டா எடுத்துக்கிறேன்.
பார்த்துக்குங்க சேட்டைகள்.
அதையும் எடுக்கணுமா? சரி, எடுத்தாச்சு.
அச்சோ, பார்த்துக்குடி.
ஆ ஆ பார்த்துக்கிறேன்.
அங்க பாருங்க, மேலே ஏறி அந்த சேருக்கு ஜம்ப் பண்ணணும் இருக்கும். பாத்தியா, லொல்ல பாத்தியா, அங்க வருது, போயாச்சு. பார்த்துக்குங்க, என்னென்ன சேட்டைகள் பண்ணணுமோ அத்தனை சேட்டைகள்
பண்ணிடுவோம். ஆமா, சந்தோஷமா? சூப்பர், வெரி சூப்பர். கை தட்டுங்க சூப்பர்னு.
ஆச்சா.
நீங்க தான்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீடியோ எடுக்க எடுக்க எச்சா சேட்டை பண்ணிகிட்டே இருப்பாரு. போதும், எல்லாத்துக்கும் குட் நைட்.
Good night.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.